Friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காஸ்கோ போகிறேங்க. நான் காஸ்கோல ரொம்பலாம் வாங்க போகிறது இல்லை. கேஸ் ஃபில் பண்ணிட்டு டயர்ஸ்க்கு வந்து ஏர் செக் பண்ணிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே ப்ரீமியம் அவுட்லெட் இருக்கு, அதுக்கு போயிட்டு இருக்கேன் நான். ஏன்னா நேற்று வந்து ஏரோபோஸ்டலில் போய் ட்ரெஸ் வாங்கினாங்க. சின்னவங்க சைஸ் வந்து கிடைக்கல. ப்ரீமியம் அவுட்லெட்ல இருக்க ஏரோபோஸ்டலில் இருக்கு, நீங்கள் வேணா அங்கே போய் ட்ரை பண்ணுங்கன்னாங்க. சரி, அது இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துடலான்னு. ஏன்னா அவங்க அக்கா அங்க வாங்கிட்டாங்க, நேத்தே வாங்கிட்டாங்க. சேம் கலர் வேணாம், ஆனா அதே பேட்டர்ன் மட்டும் இருக்கு வேணும்னாங்க. அதனால பெரியவங்க நேத்து ஒண்ணு அவங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லிட்டு ஹலோ கிட்டி எடுத்துட்டாங்க. இவங்க வந்து ஏதோ எடுத்தாங்க, அதுல வந்து சைஸ் இல்லை, இங்க இருக்கு. இப்ப அது வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கோம் நாங்க. சாக்குன்னு சொல்லிட்டு அங்க வந்து மைக்கேல் கோர்ஸ் இருக்கு இல்லையா, அங்க போலான்னு இருக்கேன் நான். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க அது டீல் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போறேன் நான்.
கார் பார்க்கிங்கே கிடைக்கலங்க. நாங்கள் சுற்றிட்டே இருக்கோம், எங்கேயுமே கிடைக்கல. அவ்வளோ கூட்டமாக இருக்குது இந்த மாலுக்கு. இந்த மால் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வரேன். நான் நிறைய இடத்துல போயிருக்கேன், நியூ ஜெர்சி, அதுக்கப்புறம் மினசோட்டாலாம் போயிருக்கேன். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைமு. கடைக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே இந்த பேக்ஸ் தாங்க முன்னாடி வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸஸ் வந்து பார்த்திங்கன்னா $59. ஆனால் 25% discount போக $44 அவ்வளோதாங்க வருது. நிறைய பேர் இதை தான் வாங்கி போயிட்டு இருந்தாங்க. கடையில் இருக்க எல்லா பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா 50% discount டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பேகு வாங்கினாலும் எக்ஸ்ட்ரா ஒரு 25% கொடுக்குறாங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 75% discount sale போயிட்டுருக்கு. இப்போ நான் கையில் வச்சுருக்க பேகு பார்த்திங்கன்னா 300, 250ன்னு அப்படி இருக்குது இல்லையா, அதை வந்து 50% discount போக தான் அந்த ப்ரைஸ் கீழே வச்சுருக்காங்க, ப்ரைஸ் டேகு. அதுக்கப்புறமா நம்ம பில் போடும் போது 25% எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அதில் வாங்கும் போது பார்த்திங்கன்னா 59, 69க்கு தான் அந்த பேக்கே வருது. இப்போ நான் கையில் வச்சுருக்க பேக் பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு போன வருஷம் கிறிஸ்மஸ் கிஃப்ட்டுக்கு வாங்கும் போது $350க்கு வாங்கினேன். இப்போ அந்த பேக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா $89. ப்ளஸ் இதில் வந்து 25% discount போகுனா $69க்கு தாங்க அந்த பேகு. இப்போ இது நான் வச்சுருக்கேன் பார்த்திங்களா, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா $79க்கு இந்த பேகு. நல்லா பெருசாக இருக்குது. நான் இந்த பேக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இதே வேறு பிராண்டில் இதே மாடல் என்கிட்ட இருக்குது, அதால் நான் வாங்கலை. எனக்கு ரொம்ப நாளாக எம்கேயில் வந்து பேக் பேக் வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. அது சரி இன்றைக்கி வந்து வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்துட்ருக்கேன். நான் இந்த பிங்க் எனக்கு பிடிச்சிருந்தது. அது மெயினாக எனக்கு ஒயிட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் வீட்டில் இருந்தவங்க ஒயிட் வேணவே வேணான்றாங்க. அதுக்கப்புறம் பிங்க் எடுக்கலான்னு பிங்க் எடுத்தேங்க. அதுக்கப்புறம் யோசனை பண்ணி பார்த்தேன், பசங்க சப்போஸ் எடுத்துகிட்டு போகிறோம்னு நினச்சாங்கன்னா எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வர வர பிங்க் பிடிக்க மாட்டேங்குது. பேக் பேக்ஸ் நிறைய இருக்குங்க, 2-3 மாடல் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி ஜிப் இருக்குல்ல, நான் இப்போ ஒயிட்டு பார்த்துட்ருக்கேன் பார்த்தீங்களா, அது கீழே இப்படி சைடாக ஓப்பன். நான் என்ன நினச்சேன்னா அது ஓப்பன் பண்ணால் அந்த லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் பசங்களுக்கு அனுப்புவோம்ல, அதை மாதிரி இருக்கும்னு நினச்சிட்டு ஓப்பன் பண்ணால் அது ஒன்றுமே இல்லைங்க, சின்ன ஸ்பேஸ் தான் இருக்குது. நம்ம வச்சோம்னா ஒரு லிப் லைனர் இல்லைன்னா வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் அது மாதிரி தான் வைக்க முடியும், வேறு எதுவும் வைக்க முடியாதுங்க.
இதே பேக் தான் என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இருக்குது, இதே கலர் தான். அடுத்தது இந்த இடத்துல வந்து கிளியரன்ஸ் வச்சுருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 2-3 பேக்ஸ் நல்லா இருந்தது. அதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா $60 தான் வருது.
155 இது. இந்த டீலில் வந்து 175 ப்ளஸ் வந்து 20% ஆஃப் ஆயிருக்கு.
இந்த பூட்ஸை அக் பூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா $79. 25% டீல் போக இது வந்து $59க்கு வருது. ஸ்டோர் வைடாகவே discount வந்து பார்த்திங்கன்னா 50% கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஜாக்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா $600 ஆகுது. டீலெல்லாம் போயே 75% டீல் போயே இதோட ப்ரைஸ் வந்து 250க்கு அப்படி வருது. ஆனால் நல்லா இருந்தது. சைஸ் மட்டும் எனக்கு கிடைக்கல, அதால் நாங்கள் வந்து வாங்கலை இதுக்கு. ஏன்னா நல்ல டீல் இது. நம்ம நார்மலாக போய் வாங்கினோம்னா $600 ஆகிடும். இந்த மாதிரி டீல் டைமில் வாங்கினோம்னா ஆஃப் ரேட்டுக்கு வருது இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாலெட்டெல்லாம் வந்து ரொம்ப கம்மிங்க. $39, $29, $59க்கு தான் இருக்குது. நானே வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒன்று வாங்கியிருக்கேன் நான். பெருசாகவும் இருக்குது, சின்னதாகவும் இருக்குது. மீன்ஸ் நல்லா தின்னாக வேணும், மெலிசாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மெலிசாகவும் இருக்குது. இந்த வாலெட் பார்க்குறதுக்கு தான் பெருசுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டு இருக்குது இதில். இப்போ உள்ளே நான் ஒன்று காமிச்சேன் இல்லையா, அது தனியாக எடுத்துடலாம். அது வந்து வெறும் கார்ட்ஸ் மட்டும் வைக்கிற மாதிரி இருக்குது. தின்னாக வேணும், ஸ்லிம்மாக இருக்கணும்னா அது நம்ம எடுத்துகிட்டு போகலாம். மென்ஸ் வாலெட்டில் 3 கலர் இருந்ததுங்க. ஒன்று பிளாக்கு, ஒயிட் அண்ட் ப்ளூ. எனக்கு வந்து பிளாக் அவ்வளோ நான் விரும்பி வாங்க மாட்டேன். ஆனால் வேறு கலர் வாங்கினேன் நான். அங்கேருந்து வெளியே வந்துட்டு சரி ஏரோபோஸ்டில் தான் போகிறோன்னு சொல்லிட்டு நான் வாக் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கேப் வந்துருச்சு. கேப்குள்ளே போயிட்டேன் நான். ஏன்னா கேப் பார்த்தோன்னே எனக்கு கேப்பில் ஜாக்கெட்ஸ் வாங்கணும்னு போனேன். இந்த லாங் ஸ்லீவ் டிஷர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12.99 தான். ரொம்ப நல்லா இருந்தது. நானே ஒன்று எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஹுடிஸ் வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி பசங்க வந்து அவங்க வந்து வாங்கினாங்கன்னா பிரச்சனை இருக்காது, நம்ம வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கலர் பிடிக்கலன்னா திருப்பியும் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. எனக்கு மட்டும் வாங்கிட்டேன். நான் ஒரு டிஷர்ட் மட்டும் வாங்கினேன். அடுத்த மாதம் கிறிஸ்மஸ் வருது இல்லைங்களா, ஸ்கூலில் ஏதாவது தீம் சொல்லுவாங்க, க்ரீன் இல்லைன்னா ரெட், அது மாதிரி கிறிஸ்மஸ் கலரில் வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வாங்கன்னுவாங்க. அதுக்காகவே நான் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் எனக்கு இங்கே பார்த்த உடனே க்ரீன் மேலே தான் கண்ணு போச்சு. நான் க்ரீன் எடுத்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தார். சரி ஃபைனலாக ஒரு க்ரீன் எடுத்துக்கிட்டேன் நான். இது எனக்கு பிடிச்சிருந்தது. நான் தான் சொன்னேன், என் கண்ணு க்ரீன் மேலே தான் போகுது, வேறு எதுவுமே பார்க்க முடியல என்னால். க்ரீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னேன். சரி வாங்கிக்கோன்னாங்க. அதால் அது க்ரீன் மட்டும் வாங்கிட்டு நான் வந்துட்டேன். பசங்களை கூப்பிட்டு திருப்பியும் போனாங்க. கேப் ஸ்டோர்லேயே நல்ல sale போட்டிருந்தாங்க. 40%, 50%, 60% டீல் போட்டிருந்தாங்க.
நான் அதான் டிஷர்ட் ஒன்று வாங்கினேன். ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே காட்டனாக இருந்தது. எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. பிளாக் ஃப்ரைடேக்கு ஏதாவது டீல் இருக்குமான்னு கேட்டேன். இதே தான் இருக்கும்னாங்க. சரி, இந்த நான் வாங்கின டிஷர்ட்டை பில் போட்டுட்டு வெளியே வந்து பார்த்தா மணி 6ங்க. எல்லா கடையும் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு வந்தேனோ அது வாங்கலை, மற்றதெல்லாம் வாங்கிட்டேன் நான். இப்போ வீட்டுக்கு போய் அவங்க சின்னவங்க கிட்ட என்ன சொல்லுவேன்னு தெரியல எனக்கே.
பேக் வாங்கிட்டு வந்தேன். பேக் சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
It's
உங்களுக்கு ஆப்பிள் கொடுத்தேன் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு. ஒன்றே ஒன்று வச்சுருக்காங்க. நான் சாப்பிட்லான்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் வாங்கிட்டு வந்தது வாங்க போனது வேற என்னவோ, ஆனால் அது வாங்கிட்டு வரல. நான் வந்து மைக்கேல் கோர் போயிருந்தேன் அங்கே. ஏன்னா அதான் முன்னாடி இருந்தது. காரை விட்டு போகும்போது எதிர்த்தாப்புலே இருந்தது மைக்கேல் கோர். அதுக்கப்புறம் கொஞ்சம் 2 கடை தள்ளி, ஆமா, மைக்கேல் கோர்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு அடுத்தது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. அதுக்கு அடுத்தது வந்து கேப் இருந்தது. கேப்புக்கு போயிருந்தேன் நான். கேப்ல வந்து நல்ல கலெக்ஷன்ஸ், கலர் ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு கேப்ல கலர் பிடிச்சிருந்தது. எல்லாம் ஸ்வெட்டர் கலர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. சில ஸ்வெட்டர்ஸ் எல்லாம் வந்து நானும் இங்க வாங்குவேன், பார்ப்பேன். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போட்டோம்னா குத்தவே குத்தாது, உடம்புல நம்மளுக்கு அந்த இச்சி எல்லாம் இருக்காது. சில ஸ்வெட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து போட்ட உடனே உடம்பெல்லாம் இச்சி வந்துடும். மோஸ்ட்லி ஸ்வெட்டர்ஸ் அதாலேயே நான் வாங்க மாட்டேன். எதெல்லாம் நல்லா இதை மாதிரி இருக்கோ, நல்ல மெட்டீரியலா இருக்கோ நான் வாங்குறது. கேப்ல போனோடனே அந்த மாதிரி தான் நிறைய ஸ்வெட்டர்ஸ் இருந்தது. சரி, நான் வந்து எனக்கு வாங்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் அவ்வளோ ஸ்வெட்டர்ஸ் அவ்வளோ விரும்பி போட மாட்டேன். சரி, பசங்க வந்து கூட வரல, பசங்களை அடுத்த வாட்டி கூட்டு போய் வாங்கலான்னு. கேப்ல நான் வாங்குனது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டிஷர்ட் வாங்கினேன். கிறிஸ்மஸ்க்காக தான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து நான் $12.99 வாங்கினேங்க. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா $24.99. இன்னைக்கு 50% எல்லா இடத்துலையும் ஆஃபர் இருந்ததால $12.99 வாங்கியிருக்கேன். இது என்னைக்காச்சும் க்ரீன் போட்டு வாங்கன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக இதை போட்டுட்டு போயிடுவேன். ஓ, சைஸ் எம் எடுத்திருக்கேன், எஸ் வேணும், நான் எம் எடுத்திருக்கேன். மைக்கேல் கோர்ல நிறைய டீலுங்க. நேற்று நான் வந்து மேசிஸ் போயிருந்தேன். மேசிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி 25% தான் வந்து டீல் கொடுக்குறாங்க. மைக்கேல் கோர் ஸ்டோர்ல போட்டு பார்த்தேன். ஏன்னா ப்ராவிடன்ஸ்ல ஒன்று இருந்தது. சரி அங்க இருக்கோம் நம்ம போய் பார்க்கலாம்னு நினைச்சேன். அது வந்து க்ளோஸ்டு. சரின்னு சொல்லிட்டு இந்த இதுல நான் ஆன்லைன்ல பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 50 to 60% டீலுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நான் போனேன். நிறைய ஃபுல் ஹோல் ஸ்டோரிங்க, ஸ்டோர் வைடா வந்து அவங்க வந்து 50% வந்து டீல் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து 25% வந்து எக்ஸ்ட்ரா, நீங்க என்ன வாங்குறீங்களோ அதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு 25% கொடுக்குறாங்க. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 75% வந்து டீல் இருக்கு. எந்த பேக்ஸ் எடுத்தாலும் புதுசு பழசு எல்லாம் புது டிசைன் வந்திருந்து புது டிசைன்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா 25% வந்து டீல் கொடுக்குறாங்க.
நான் வந்து ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தது இந்த பேக் பேக் வாங்கணும்னு சொல்லிட்டு. நான் எப்போதும் மேசிஸ் போய் பார்ப்பேன். பாத்தீங்கன்னா மேசிஸ்ல குட்டியோண்டு இருக்கும், பெருசு இருக்காது, இந்த சைஸ் அளவு இருக்காது, ரொம்ப குட்டியா இருக்கும். அது எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போன என்னோட பர்த்டேக்கும் நான் பசங்க சொன்னாங்க, நீங்க அதுதானே கேட்டீங்க போய் வாங்கிக்கிங்கன்னா. அங்க போய் பார்த்தேன் நான், ரொம்ப குட்டியா இருந்தது, வேணான்னு வந்துட்டேன். இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இதை விட பெருசெல்லாம் இருக்கு. $50 $60 தான் ஆகுது. அதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 228, 298 எல்லாம் இருக்கு. பட் அதை ஃபுல்லா டீலு 75% டீலுன்றதால எல்லாம் $50 கம்மியா வந்துருச்சு. எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு வந்து இந்த கலர் பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒயிட் எடுத்தேன், ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க அந்த ஒயிட்டு. என்கிட்ட இதோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 பேக் இருக்கு. மைக்கேல் கோர்ஸ் ஃபர்ஸ்ட் பேக் என்னோட பசங்க என்னோட பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தாங்க. ராஸ்பெரி ரெட் கலர்ல இருக்கும் அந்த பேகு. அது வந்து நான் ஒரு 2 வருஷம் யூஸ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ நான் வச்சுட்டு இருக்கேன்ல அந்த பேக் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வந்து பர்த்டேக்கு தான் வாங்கி கொடுத்தாங்க. 2022லயோ 21 பர்த்டேல வாங்கி கொடுத்தாங்க அது எனக்கு. அப்ப அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேக் பேக் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. சரி, இது ஒரு புது டிசைன். எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரௌன்ல வந்து மேல வந்து லைட் ப்ரௌன் அது வச்சிருப்பாங்க. அதுக்கு பதிலா இதுல வந்து பிங்க் வச்சிருந்தாங்க. இன்னொரு பிங்க் இருந்தது, அது என்ன பெரிய பேக் அது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா $79, 25% discount, அதாவது 25% discount போச்சுன்னா அது வந்து ஒரு $50 வருது. அது ரொம்ப பெருசு. சரி, அது வாங்கினேன் நான். இந்த கலர் வந்து ஒரு நான் வந்து பார்க்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிங்க் அண்ட் ப்ரௌனு மிக்ஸ் பண்ணி நல்லாவும் இருந்தது பாக்குறதுக்கு. சரின்னு சொல்லிட்டு இது நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நான் பார்த்து சொல்றேன். இதோட ப்ரைஸ் வந்து 50% டீல் போக இது வந்து $79க்கு வச்சிருந்தாங்க. 25% வந்து discount போக இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா $59.25 நான் வாங்கினேன். இது இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. பிளாக் இருக்கு, ப்ரௌன் இருக்கு, அதுக்கப்புறம் இந்த ப்ரௌன் அண்ட் பிங்க் காம்பினேஷனும் இருக்கு. எனக்கு இந்த கலர் பிடிச்சதுன்னு இந்த கலர் எடுத்துட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா புதுசு, பிரிச்சதெல்லாம் 4-5 வச்சிருந்தாங்க. நிறைய பேக்ஸ் பிரிச்சிருந்தது. பின்னாடி தான் பாத்தீங்கன்னா 2 பேக் பிரிக்காம இருந்தது. அதால பிரிக்காம இருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த பேக் எடுத்துட்டேன். ஆக்சுவலி என்னன்னா நான் என்ன நினைச்சேன்னா இந்த ஸ்டோர்ல இப்ப இருக்கிறது ஆயிடுத்துன்னா அவ்வளவுதான் போல இருக்குன்னு நான் நினைச்சிட்டு தான் நான் வந்து அங்க பார்க்கும்போது நிறைய பேக்ஸ் எல்லாம் வித்து போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மக்கள் உள்ள இருந்து எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க அங்க. அவங்க எடுத்துட்டு வந்து வைக்கிறது 1 2 இல்ல, அப்படியே ஒரு 10-15 எடுத்துட்டு வந்து அப்படியே வைக்கிறாங்க. அதெல்லாம் இன்னும் சூப்பர் டீலுங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா $49, $46க்கெல்லாம் இருக்கு. பட் இந்தியாக்கெல்லாம் போறீங்கன்னா கண்டிப்பா நீங்க போய் வாங்கிக்கலாம். சூப்பர் டீல் அது. வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கம்பார்ட்மெண்ட் இருக்குங்களா. இது எப்போதும் இருக்க மாதிரி ஒரு சின்ன ஜிப்பர் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 2 கம்பார்ட்மெண்ட் இருக்கு. ஒண்ணு ஒண்ணு
இதுல இங்க ஒண்ணு இருக்கு, அதே மாதிரி பின்னாடியே ஒண்ணு இருக்கு. ரொம்பலாம் வந்து என்னன்னா நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுட்டு போகலாம். அது பாருங்க இப்படி இருக்கு, இது ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் இங்க ஒண்ணு இருக்கு. இதுல வந்து ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன பர்ஸ் ஒண்ணு வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளது லிப்ஸ்டிக், அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போவோம்ல, எமர்ஜென்சி கீ எல்லாம் வைக்கலாம். குட்டி குட்டி வாலெட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா $29. நான் மென்ஸ்க்கு சொல்றேன். இந்த மாதிரி வாலெட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா $29, $39. அதுக்கப்புறம் வந்து அதுல வேற ஒரு 25% வந்து discount போகுது. அது போய் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் வந்தது. நாங்க வந்து என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து நான் ஒண்ணு வாங்கினேன். என் கலர்ஸ் கடைக்கு இல்ல, மென்ஸ்க்கு ஒயிட் ஒன்று இருக்கு, பிளாக் ஒன்று இருக்கு, ப்ளூ ஒன்று இருக்கு. ப்ளூ வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வித்து போச்சு. அது ஒண்ணுதான் இருந்தது. அது உள்ள ஒண்ணு ஏதோ மிஸ் ஆகிற மாதிரி இருந்தது, அதால நான் எடுக்கல. எனக்கு ரொம்ப வந்து ஆசையா இருந்தது ப்ளூ தான் இருந்தது. பிளாக் நான் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுவேன். அதனால என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து பிளாக் பிடிக்கும். பாத்தீங்கன்னா வெளியே வந்து பிளாக் ஒயிட், உள்ள வந்து பிளாக் தான். சரின்னு சொல்லிட்டு இதோட ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா $29 தான் இது. ஆக்சுவலி இதோட ப்ரைஸ் வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து $39, discount போக $29 இது. இது ஒண்ணு வாங்கினேன் நான். இதுல என்னன்னா இது வந்து இப்படி வச்சோம்னா பெருசா இருக்கும் உங்களுக்கு. இதுலயே வந்து அட்டாச்மெண்ட் இன்னும் ஸ்லிம் வாலெட் ஒண்ணு இருக்கு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கார்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம் நம்ம. இதுல வந்து ரெண்டே ரெண்டு கார்டு வைக்க முடியும். ரொம்ப ஸ்லிம்மா இருக்கும், பாக்கெட்ல வந்து வைக்கிறதுக்கு நல்லாவும் இருக்கும், வச்சுட்டு போகலாம், ஈஸியா இருக்கும். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய கார்ட்ஸ் இருக்கு. இந்த சைடும் இருக்கு, இந்த சைடும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேஷ் வைக்கிறதுக்கு ரெண்டு இருக்கு. இது மாதிரி உங்களுக்கு இது வேணும்னா இது எடுத்துட்டு போகலாம். இல்லைன்னா மெலிசா வேணும் எனக்கு சின்னதா வேணும்னு நினைக்கிறவங்க இதுவும் எடுத்துட்டு போகலாம். இல்ல எனக்கு வந்து பெருசா வேணும்னா இது வந்து இதோட அட்டாச்சா வருது. இதுல வந்து நம்ம இந்த சைட்ல வந்து டிரைவிங் லைசன்ஸ் வச்சோம்னா நல்லா தெரியும். அது டிஸ்பிளே கார்டு நம்ம டிஸ்பிளே பண்ற மாதிரி எடுத்து உள்ள இருந்து ஒண்ணுன்னா தேடி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்குள்ள டிரைவிங் லைசன்ஸ் உள்ள வச்சுட்டு யாரா டக்குன்னு கேட்டாங்கன்னா நம்ம எடுத்து காமிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இதை மாதிரியும் எடுத்துட்டு போகலாம். இல்ல இது எனக்கு வேணாம்னு சொன்னா இது மாதிரியும் எடுத்துட்டு போகலாம். இது வந்து $29 தான் வாங்கினேங்க. சேலை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து எவ்வளவு நாள் இருக்குன்னா பிளாக் ஃப்ரைடே வரைக்கும் இருக்கு இது. எங்க சேலு நீங்க கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கத்துல ஏதாவது MichaelKors அவுட்லெட் இருந்ததுன்னா போய் வாங்குங்க. அண்ட் MichaelKors ஷாப்பா இருந்ததுன்னா கூட நீங்க போய் வாங்குங்க. ஆனா வந்து மேசிஸ்குள்ள இருக்கிற MichaelKors வந்து போகாதீங்க. ஏன்னா அங்க எந்த டீலும் கிடையாது. ஜஸ்ட் 25% தான் அவங்க discount கொடுக்குறாங்க. 50% எல்லாம் கொடுக்கல அவங்க. இங்க கடையில வந்து பாத்தீங்கன்னா 50% discount போக தான்
ரேட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அதுலயும் ஒரு 25% வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா 75% வந்து கடையில இங்க கோர்ஸ் ஷாப்ல போய் வாங்குனீங்கன்னா 75% discount கிடைக்குது. இதுவே நீங்க மேசிஸ்ல போனீங்கன்னா ஜஸ்ட் 25% தான் கிடைக்குது. அதால பெஸ்ட் டீல் வந்து பாத்தீங்கன்னா மைக்கேல் கோர்ஸ் ஷாப்ல போய் நீங்க வாங்குங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து மைக்கேல் கோர்ல பேக் வாங்கணும்னா இதுதான் நல்ல சான்ஸ், மிஸ் பண்ணாதீங்க, போய் வாங்கிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் subscribe பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.